நீட் தேர்வுக்கு விலக்கு அளித்தால்தான் பாஜகவுடன் கூட்டணி என அறிவிக்க முடியுமா என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் சவால் விடுத்துள்ளார் உதகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் மு ஸ்டாலின் கலைஞர் ஜெயலலிதா இறந்தவரை நீட் தேர்வு தமிழ்நாட்டில் வரவில்லை ஜெயலலிதா மறைந்த பிறகு அதிமுக ஆட்சியில் மத்திய அரசு நீட் தேர்வை திணித்தது எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் தான் தமிழ்நாட்டில் நீட் தேர்வை அனுமதித்தார்கள் நீட் ரத்து தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்திருந்தால் நிச்சயம் நீட் விளக்கு கிடைத்திருக்கும் நீட் தேர்வில் இருந்து விளக்கு அளித்தால் தான் பாஜகவுடன் கூட்டணி என வெளிப்படையாக அறிவிக்க எடப்பாடி பழனிசாமி தயாரா என்றும் நீலகிரியின் வளர்ச்சிக்கு அடித்தளம் திமுக ஆட்சி என்று சொல்லும் அளவிற்கு ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் அந்த மாவட்டத்திற்கு ஏராளமான திட்டங்களை செய்து கொடுத்திருக்கிறோம் உங்களுக்கு நன்மை செய்வதற்கு முதலாவதாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான் உங்களுக்கு துன்பம் வரும்போது ஓடோடி நாங்கள் தான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெள்ளம் ஏற்பட்ட போது இருந்த நானே நிவாரண பணிகளை மேற்கொள்ள நேரடியாக நீலகிரிக்கு வந்தேன் நமது அரசின் முத்திரை திட்டமான மக்களை தேடி மருத்துவம் திட்டம் மலை பிரதேசமான நீலகிரியில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது வாகனங்கள் செல்லாத பழங்குடியினர் இருக்கும் இடத்திற்கு கூட நம் அரசின் இந்த திட்டம் சென்று கொண்டிருக்கிறது மேலும் இந்த திட்டம் தொடங்கியதிலிருந்து ஐந்து லட்சத்தி தொன்னூத்தி ஏழாயிரம் பேரின் வீடுகளுக்கே சென்று இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது உள்ளது என்று அவர் பெருமிதமாக பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது